அண்மை செய்தி. கேரள மாநிலம் திருச்சூரில் உலக புகழ்பெற்ற பூரம் திருவிழா தற்போது கோலாகலமாக தொடங்கியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். யானை மீது வந்து காட்சி அளிக்கும் பகவதி அம்மனை கண்டு பக்தர்கள் தரிசனம் செய்து வருகிறார்கள். உலக புகழ்பெற்ற கேரளாவில் நிகழக்கூடிய பூரம் திருவிழா மிக கோலாகலமாக தொடங்கியிருக்கிறது. திருச்சூரில் பூரம் திருவிழா கோலாகலமாக களைகட்ட தொடங்கியிருக்கிறது. கேரள மாநிலத்தில் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் விதமாக இந்த பூரம் திருவிழா ஆண்டுதோறும் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் பூரம் திருவிழாவிற்கு 4000 போலீசார் 500 ட்ரோன் கேமராக்கள் மூலம் கண்காணிப்பை தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். விவரங்களோடு செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். செல்வராஜ், வணக்கம். உலக புகழ்பெற்ற கேரளாவின் திருச்சூர் மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய பூரம் திருவிழா தற்போது கோலாகலமாக தொடங்கி இருக்கிறது. இந்த பூரம் திருவிழா பற்றிய முழு தகவல்கள்.
நிச்சயமாக மௌனிகா, உலக புகழ்பெற்ற கேரளா திருச்சூர் பூரம் 2229வது திருவிழா மிக பிரம்மாண்டமாக இன்று துவங்கியுள்ளது. யானை மீது வந்த காட்சியளித்த பகவதி அம்மனை திரளான கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் தரிசனம் மேற்கொண்டனர். கேரளா மாநிலத்திற்கு ஆன்மீகம் மற்றும் கலாச்சாரத்தை பிரதிபலிக்குமாக பூரம் திருவிழா என்பது மிக சிறப்பு வாய்ந்தவையாக கருதப்படுகின்றன. அதன்படி இன்று இந்த திருவிழா என்பது துவங்கியது. இந்த திருவிழாவின் சிறப்பு அம்சமாக யானைகளின் அணிவகுப்பு கொடை மாற்றும் நிகழ்வு இன்று மாலை தற்போது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. திரளான செண்டை மேளங்கள் முழங்க பக்தர்கள் தங்களுடைய அந்த அம்மானை வழிபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திருவிழா ஒட்டி திரளான பக்தர்கள் கேரளா மாநிலத்தைச் சேர்ந்தவர்களும் தமிழகத்தை சேர்ந்தவர்களும் மிக திரளாக கலந்து கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து பிரம்மாண்டமான வான வேடிக்கை நிகழ்ச்சியிலும் நடைபெறவுள்ளது. கிட்டத்தட்ட 4000க்கும் மேற்பட்ட போலீசார், 61 ஆம்புலன்ஸ், 500 ட்ரோன் கேமரா மூலமாக தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. யானை மீது வந்து காட்சியளிக்கும் பகவதி அம்மனை கண்டுகளிப்பதற்காக திரளான பக்தர்கள் நேரடியாக வந்துள்ளார்கள். அவர்கள் மேலும் அந்த பகுதியைச் சேர்ந்த சண்டை மேளம் முழங்க அம்மனை வரவேற்கும் விதமாகவும் பல்வேறு வரவேற்பு நிகழ்ச்சிகளும் தற்போது திருச்சூரில் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இதை ஒட்டி திரளான பக்தர்கள் நேரடியாக அம்பாளை தரிசனம் செய்வதற்காக பல்வேறு பகுதி கேரளா மாநிலத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் திரளான மக்கள் தங்கள் குவிந்துள்ளார்கள். இந்த திருவிழா என்பது கேரளா மாநிலத்தில் மிக சிறப்பான திருவிழாவாக உள்ளது. மோனிகா,
தகவல்களுக்கு நன்றி செல்வராஜ்.